ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சாலியமங்கலம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் தஞ்சாவூர்லேருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருவாரூர்லேருந்து சுமார் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சாலியமங்கலத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் காளஹஸ்தீஸ்வரர் என்றும் அம்பாளோட திருநாமம் ஞான பூங்கோதை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலம் வந்து தென்னக காளஹஸ்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காளஹஸ்தி தலத்துக்கு சென்று அங்கே வந்து பிரார்த்தனை நிறைவேற்ற இயலாத பக்தர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் முன்னாடி வந்து நம்ம வந்து நம்மளோட பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் காளஹஸ்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்களும், கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்களும், நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எத்தனையோ பேர் எங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, கால சர்ப்ப தோஷம் இருக்குது, அதனால் குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் இந்த காளஹஸ்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு கேது தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். கால சர்ப்ப தோஷத்தை கால சர்ப்ப யோகமாக மாற்றக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து தட்சிண காளஹஸ்தி என்றும் தென் காளஹஸ்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சாலியமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா சாலியமங்கலம் கிராமம், ஞான பூங்கோதையுடனாகிய காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோயில். தஞ்சாவூர் வேளாங்கண்ணி தேசிய நெடுஞ்சாலைக்கு தெற்கு புறமாக அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆலயம். பஞ்சபூத ஸ்தலங்களில் மிக முக்கியமான ஆலயமாக கருதப்படக்கூடியது காற்றுக்கு உரிய ஆலயம் இது. அம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர், கீழக்கோயில்பத்தில் இருக்கக்கூடிய பூலோகநாதர், உடையார் கோயிலில் இருக்கக்கூடிய கரவந்தேஸ்வரர், கோவிலூர் நெல்லித்தோப்பில் இருக்கக்கூடிய பிரம்மஞானபுரீஸ்வரர், அஞ்சாவது ஸ்தலமாக இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் சாலியமங்கலம் கோயில் திருக்கோயில். பஞ்சபூத ஸ்தலங்களில் மிக முக்கியமானது. சாமியினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் வந்து வட்டத்தில் இருக்கும். இது மட்டும் பார்த்திங்கன்னா ஆவுடை வந்து சதுரத்தில் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாமி அம்பாலும் கிழக்கு நோ இது கிழக்கு நோக்கியே இருக்கக்கூடியவர்கள். நந்தியினுடைய இது பார்த்திங்கன்னா ஒரு கால் முன்னாடி வச்சு இருந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அமைப்புல பஞ்சபூத ஸ்தலங்களில் மூணு கோயில்கள் இருக்கக்கூடியது. நெல்லித்தோப்பு ஒன்று, பூலோகநாதர் ஒன்று, இது ஒன்று மூன்றாவது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா இந்த தட்சிணாமூர்த்தியும் சப்த சப்தகன்னிகளும் நேர் எதிரில் இருக்கிறதுனால திருமண தடை நீங்குவதற்கான மிக முக்கியமான ஸ்தலமாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை காலையில் ஏழு டு ஒம்போதில் இருக்கக்கூடிய ராகு கால நேரத்தில் வந்து இதுக்கு பூஜை செய்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்த மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தியினுடைய திருப்பதத்தில் சர்ப்பமானது இருக்கிறதுனால இங்கே இல்லாத ஒரு ஒரு அமைப்பு இங்கே. இது வந்து திருமண தடை நீங்குவதற்கான ஒரு முக்கியமான ஸ்தலம். இது சர்ப்ப சர்ப்ப கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் உள்ளவங்க வந்து காளஹஸ்தியில் போய் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இங்கே வந்து வழிபட்டாலே திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஐதீகமாக கருதப்படக்கூடியது.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரமுகர் வந்து நமக்கு எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அம்மாப்பேட்டையை சுற்றிலும் வந்து பஞ்சபூத தலங்கள் வந்து காணப்படுது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சாலியமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம் வந்து வாயுக்குரிய தலமாக வந்து காணப்படுது. ஏனைய தலங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அம்மாப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய கீழ கோவில் பொத்தில் இருக்கக்கூடிய பூலோகநாதர் ஆலயம் வந்து பூமிக்குரிய தலமாக காணப்படுது. அம்மாப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய உடையார் கோயில் அருள் பாலிக்கக்கூடிய கரவந்தீஸ்வரர் வந்து நீருக்குரிய தலமாக காணப்படுது. அதே மாதிரி தீபாம்பால்புரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வன்மீகிநாதர் ஆலயம் வந்து ஆகாயத்துக்குரிய தலமாக காணப்படுது. அம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் வந்து நெருப்புக்குரிய தலமாக வந்து காணப்படுது. அம்மாப்பேட்டையை சுற்றிலும் வந்து பஞ்சபூத தலங்கள் வந்து காணப்படுது. அந்த பஞ்சபூத தலங்களையும் வந்து ஒரே நாளில் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். காளஹஸ்தி தலத்துக்கு இணையான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஜாதகத்தில் வந்து ராகு கேது வந்து சரியில்லாத அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்தியோட பாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா சர்ப்பம் வந்து காணப்படுது. இந்த மாதிரி சர்ப்பம் வந்து தட்சிணாமூர்த்தி பாதத்தில் காணப்படுது அப்படின்னா ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலம். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் மற்றும் குரு பகவான் இணைந்து காணப்பட்டாங்க அப்படின்னா அது வந்து சண்டால யோகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். அந்த சண்டால யோகத்தால் பார்த்தோம் அப்படின்னா திருமண தடை, குழந்தை பாக்கியின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது ஜாதகத்தில் ராகு பகவானும் குரு பகவானும் இணைந்து காணக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் காளஹஸ்தீஸ்வரரை வந்து வழிபாடு செய்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் குரு பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்திருக்கிறதால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம்லாம் நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து குரு பகவானும் கேது பகவானும் இணைந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நேரத்துக்கு தகுந்தாற் போல் வந்து அவங்க வந்து கோடீஸ்வரராக ஆகக்கூடிய அந்த அமைப்பு வந்து சித்திக்கும். மேலும் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சப்த மாதர்களை திங்கட்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் வந்து இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சப்த மாதர்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து அபிவிருத்தி ஏற்படும். தொழில் வந்து நஷ்டத்தில் இயங்குது, தொழில் லாபகரமாக இயங்கவில்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் திங்கட்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சப்த மாதர்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தொழில் வந்து மேன்மையடையும், தொழில் லாபகரமாக இயங்கும். எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். கால சர்ப்ப தோஷத்தை கால சர்ப்ப யோகமாக மாற்றக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியோட பாதத்தில் சர்ப்பம் காணப்படுறதுனால எவ்வளோ கொடிய ராகு கேது தோஷம் கால சர்ப்ப தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது வள்ளி தேவசேனா சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். முருகபெருமானை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. அதே மாதிரி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி திருமண கோலத்தோடு அருள் பாலிக்கிறதுனால எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் இந்த தலத்தில் வந்து சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். எங்களுக்கு முப்பது வயது ஆகிவிட்டது, முப்பத்தைந்து வயது ஆகிவிட்டது, இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் சாமி அம்பாள் இருவரும் திருமண கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய சாலியமங்கலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இதுதான் வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி நாண பூங்கோதையாக அருள் பாலிக்கிறாங்க. நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் வந்து ஒருத்தருக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து கை கூடுறதுக்கு வந்து ரொம்ப தாமதமாகும். அல்லது வந்து திருமணம் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க வந்து ஆனால் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் ஞான பூங்கோதையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சாமி அம்பாள் இருவரும் இந்த தலத்தில் வந்து கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சதுர ஆவடையாக வந்து காணப்படுறாரு. இந்த இடத்துல வந்து துர்க்கையணி வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இடர்களும் நீங்கும். துர்க்கையணியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் வந்து இடம் மாறி காணப்படும். நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண கத்திரிநத்தம் ஆலயத்தில் எப்படி வந்து நவகிரகங்கள் வந்து இடம் மாறி காணப்பட்டதோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்துலையும் வந்து நவகிரகங்கள் வந்து இடம் மாறி காணப்படுது. இந்த மாதிரி இடம் மாறி காணக்கூடிய நவகிரகங்களை வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். நமது ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாகியுள்ள மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்சியிலிருந்து தனது முதல் ஆன்மீக யாத்திரையை ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஆன்மீக அன்பர்களை கொண்டு தொடங்க இருக்கின்றது. இந்த யாத்திரையில் வந்து நாம் தரிசனம் செய்யக்கூடிய இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா நான்கு வனங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நான்கு வனங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வந்து வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாலு வனங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீலி வனம் என்று அழைக்கக்கூடிய திருப்பைஞ்சலி, அதற்கு அடுத்ததாக புஷ்பவனம் என்று அழைக்கக்கூடிய சுனைபுகுநல்லூரில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், அடுத்ததாக கடம்பவனம் என்று அழைக்கக்கூடிய தொடையூரில் அருள்பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரர் ஆலயம். இந்த தலத்தில் வந்து மூட்டு வலி நீங்கிறதுக்காக சாமிக்கு வந்து அபிஷேகம் செய்யப்பட்ட விசேஷமான எண்ணெய் வந்து வழங்கப்படும். அதே மாதிரி திருமண தடை நீங்கவும் இந்த விஷமங்களேஸ்வரர் ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக நான்காவது வனம் என்று அழைக்கக்கூடிய திருவாசியில் அருள்பாலிக்கக்கூடிய மாற்றுரை வரதீஸ்வரர் ஆலயம் வன்னி வனம், இந்த தலத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். அதற்கு அடுத்ததாக திருத்தியமலை தின்னகோணம் ஆமூரில் அருள்பாலிக்கக்கூடிய ரவீஸ்வரர் ஆலயம், வாத்தலையில் அருள்பாலிக்கக்கூடிய பாதாள சனீஸ்வரரோட ஆலயம், ருத்ரகாசி என்று அழைக்கக்கூடிய மங்களம் ஆகிய ஒன்பது ஆலயங்களை நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமான மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த யாத்திரையில் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய அன்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்ணை வந்து தொடர்பு கொண்டு தங்களோட இருக்கையை வந்து பதிவு செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரைக்கு வந்து ஒரு நாள் கட்டணமாக ரூபாய் ரெண்டாயிரம் வந்து வசூலிக்கப்படுகிறது. காலை ஆறு மணிக்கு இந்த யாத்திரையை தொடங்கி இரவு எட்டு முப்பது மணிக்கு இந்த யாத்திரையானது நிறைவடையும். யாத்திரை என்பது காலை உணவு, மதிய உணவு, மாலையில் வந்து தேநீர் அல்லது காஃபி வந்து வழங்கப்படும். பக்தர்கள் வந்து ஆலயத்தை தரிசனம் செய்ய எடுத்துக்கொள்கின்ற நேரம் மற்றும் இயற்கை சூழ்நிலைக்கேற்ப ஆலயத்தோட தரிசனத்தோட எண்ணிக்கையை கூட்டவும் குறைக்கவும் நிர்வாகத்திற்கு அனுமதி உண்டு. முக்கியமான ஆலயங்களை தரிசனம் செய்யக்கூடிய இந்த யாத்திரையில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். திருத்தியமலை, தின்னகோணம் போன்ற தலங்கள்லாம் வந்து நம்மளோட வாழ்நாளில் வந்து ஒரு முறையாவது தரிசனம் செய்யக்கூடிய தலங்கள். திருத்தியமலை வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராமப்புறத்தில் வந்து காணப்படுது. பேருந்து வசதியே இல்லாத ஆலயமாக காணப்படுது. நமது தலையெழுத்தையே திருத்தி எழுதக்கூடிய அமைப்பில் இந்த தலம் வந்து காணப்படுது. இது போன்ற தொன்மையான ஆலயங்களை வந்து நாம் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அனைவரும் வந்து வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்து பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அதற்கான ஜிபே எண்ணில் வந்து உங்களுக்கான கட்டணத்தை வந்து செலுத்தி உங்களோட இருக்கையை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.